ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருபதில் நடந்த சம்பவம் அது இப்போ இந்த நான்காண்டுகளை எவ்வளவு லட்சம் கோடிகள் மாயமாயிருக்கு அதை யாருக்கிட்ட கொடுத்துருக்காங்க அது மீண்டும் பிடிக்கிற மாதிரி பிடிச்சி கொடுக்குறாங்களா நிறைய இருக்குல்ல இப்போ நாலு கோடியே பிடிச்சாங்களே என்ன ஆகிட்டுருக்கு எங்கள் ஈடிலாம் தூங்கிட்டு தானே இருக்குது அமலாக்கத்துறை என்ன இருக்கு நாலு கோடி விஷயத்தில் சிபிஐ என்ன பண்ணிகிட்ருக்கு இன்கம் டேக்ஸ் என்ன பண்ணிகிட்டு இருக்குது இல்லை இதை இதை வந்து கர்நாடக அரசு தமிழ்நாட்டுக்கு எதிராக ஒன்றையும் பண்ண முடியாது அரசியல் ரீதியாக அவங்க பேசிகிட்டு இருக்கலாம் உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு ரொம்ப தெளிவாக இருக்குது தமிழ்நாட்டுடைய அனுமதி இல்லாமல் ஒரு கல்லை கூட எடுத்து வைக்க முடியாது அப்படின்னா அவங்க எப்போவும் செஞ்சுருப்பாங்க அதனால் அரசியலுக்காக அவங்க பேசிகிட்டு இருக்காங்க நாமளும் தொடர்ந்து நீதிமன்றத்தில் அணுகி கொண்டு இருக்கிறோம் ஒருபோதும் தமிழ்நாட்டுடைய விவசாயி பெருங்குடி மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்காமல் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பார்த்துக்கொள்ளும் அவர்களுக்காக குரல் கொடுக்கும் இல்லைங்க இப்போ உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருச்சு காவிரி நடுவர் மன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருச்சு தீர்ப்பாயம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருச்சு நமக்கு எத்தனை சென்டிமீட்டர் தண்ணி விடணும்ன்ட்டு இதை நடைமுறைப்படுத்துவது யார் கையில் இருக்கு ஒன்றிய அரசு கையில் இருக்கு யார் ராணுவம் வச்சிருக்காங்கல்ல அவங்க இராணுவத்தை அனுப்பி காவிரியில் போய் நிறுத்தி உரிய பங்கை கொடுங்க நாங்கள் சட்டத்தை நிலைநாட்டுகிறோம் நீதிமன்றத்தை மதிக்கிறோம் நடுவர் மன்ற தீர்ப்பை மதிக்கிறோம் தீர்ப்பாயத்தை மதிக்கிறோம் சொல்லி மோடி அரசு செய்ய வேண்டிதானே ஆமாம் ஒழுங்காற்றுக்குழு தான் பாரபட்சமாக நடக்குது அதை யார் வந்து நடைமுறைப்படுத்தணும் ஒழுங்காற்றுக்குழுவை கட்டுப்படுத்துவதும் நடைமுறைப்படுத்துவதும் ஒன்றிய அரசின் கையில் தானே இருக்குது சரி தமிழ்நாட்டு தலைவராவது கேட்கலாம்ல பாஜகவில் இருக்கிறவர் ஏங்க இவ்வளவு தீர்ப்பு வந்த பிறகும் தமிழ்நாட்டுக்கு ஏன் பாதகமாக இருக்குது அப்போ நடுநிலையாக செயல்பட வேண்டிய உச்சநீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டிய தீர்ப்பாயங்கள் நடுவர் மன்றங்கள் ஏன் பாரபட்சமாக இருக்குதுன்னு கேட்கணும் இல்லையா இதை கேட்குற ஆளுமையும் அதிகாரியும் ஒன்றிய கிட்ட தான் இருக்குது அவங்க வேடிக்கை பார்க்குறாங்க அரசியலாக்குறாங்க இதை ரைட் அதுதான் சொல்கிற ஒழுங்காற்று குழு வந்து பரிந்துரை செஞ்சுட்டு பேர் நடைமுறைப்படுத்துறதுக்காக கர்நாடக அரசை மறுக்குதுன்னா ஒன்றிய அரசு என்ன இருக்கு ஒன்றிய அரசுக்கு அந்த பொறுப்பு இருக்கா இல்லையா நடைமுறைப்படுத்தணும் அவங்க தான் நடைமுறைப்படுத்தணும் அதை நடைமுறைப்படுத்துறதுக்கே அங்கே மறுக்கிறாங்கன்னா எல்லாம் தேர்தல் வாக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தமிழ்நாடு டெல்டா விவசாய பெருங்குடி மக்கள் ஆகட்டும் தமிழ்நாட்டில் இருக்க விவசாய பெருங்குடி மக்கள் அவங்களுக்காக குரல் கொடுக்க தான் எங்கள் கட்சி இங்கே இருக்குது அது ஒருபோதும் அவருடைய வாழ்வாதாரத்தில் விட்டுக் கொடுப்பதற்கும் சமரசம் செய்து கொள்வதற்கும் எந்தவித வாய்ப்பும் கிடையாது எங்கள் உரிமையை நாங்கள் பாதுகாப்போம் நாங்கள் கொண்டு போயிருக்கோம் இப்போ நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன்னா இப்போ தமிழ்நாட்டில் இருந்து கர்நாடகா வந்து அவருடைய உரிமைக்காக போராட்டம் எங்களுக்கு அதில் மாற்றுக்கிறது கிடையாது எங்களுடைய உரிமை இருக்குது பல தீர்ப்புகள் இருக்கின்றன எங்கே அந்த நீர் ஊற்றுகள் உருவாவதுன்றது பிரச்சனை கிடையாது எங்கே சென்றடைகிறதோ அங்கே தான் உரிமைகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு அந்த உரிமை எங்களுக்கு இருக்குது இயற்கையான உரிமை இருக்குது ஆகையில் அந்த உரிமையை நாங்கள் பெறுவோம் காங்கிரஸ் பற்றி பயப்படுறதான்னு கேட்குறீங்க பிரிட்டிஷ்காரையும் விரட்டி அடித்தவர்கள் காங்கிரஸ் பயமரியா கன்றுகள் நாங்கள் எங்களை பார்த்து பயப்படுறீங்களான்னு கேட்குறீங்க ஒரு ஒரு தயக்கமே இல்லை நாங்கள் எல்லாம் விரும்புகிறோம் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி நிற்கணும் அப்படின்னுட்டு அதே எங்களுடைய இளம் தலைவராக இருக்க அம்மையார் பிரியங்கா காந்தி நிற்க நாங்கள் விரும்புகிறோம் கட்சிக்காரர்கள் காஷ்மீர் தான் கண்டியாகவும் விரும்புகிறோம் ஆனால் எங்கள் தலைவருக்கு அதில் ஒரு தயக்கம் என்னான்னா ஒரு குடும்பத்திற்கு ஒரு தொகுதி சட்டமன்றம் பாராளுமன்றம்ன்றதெல்லாம் அவர் உறுதியாக இருக்கார் நாங்கள் வற்புறுத்திட்டு இருக்கோம் அதை நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டாம் அது எந்த விதத்துலேயும் இந்திரா காந்தி குடும்பத்தை கட்டுப்படுத்தவே கட்டுப்படுத்தாது அவர்கள் தான் இந்த தேசத்துடைய முகமே இந்த கட்சியுன்றைய முதுகெலும்பே அங்கேருந்து தான் ஆரம்பிக்குது ஆகிய நாங்கள் அந்த விஷயத்தில் தெளிவாக இருக்கோம் அவங்க நிற்கணுன்றோம் அதையால் கண்டிப்பாக எங்களுடைய அகில இந்திய தலைவர்கள்லாம் சரி செய்வார்கள் என்று நம்புகிறோம் போராட்டமே பண்ண தயாராக இருக்கும் எதுக்கு வலியுறுத்தணும் எங்களுடைய உரிமைங்க அது எங்களுடைய ஜீவாதார உரிமை உச்ச நீதிமன்றத்துடைய உரிமை இயற்கையாக எங்களுக்கு தான் அந்த உரிமை இருக்குது ஆரம்பிக்கிறதுல எல்லா தீர்ப்புகளும் உலகளவில் இந்த நீராதார தீர்ப்புகள்லாம் என்ன சொல்லுதுன்னா எங்கே ஆரம்பிக்கிறது பிரச்சனை எங்கே எல்லை முடியுதோ அங்கே தான் அவர்களுக்கு உரிமை இருக்குதுன்றாங்க அப்போ அங்கே காவிரியில் கொடுக்கல ஆரம்பித்தாலும் முடியறது நம்முடைய மண்ணில் தான் முடியுது எங்களுக்கு எல்லா உரிமையாக இருக்குது தேங்க்யூ நன்றி இல்லை நான் தேர்தல் ஆணையரிடம் பேசுனா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா டென்டேட்டிவாக ஒரு அறிக்கையை நாங்கள் கொடுப்போம் வர்றதெல்லாம் கலெக்ட் பண்ணி துல்லியமாக கொடுக்கறது இயந்திரத்தில் என்ன வருதோ எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணி நாங்கள் கொடுப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லை குளறுபடிகள் இருக்குது அதில் அந்த மாற்று இருக்கிறதும் கிடையாது ஏன்னா இவங்கலாம் இயக்கவங்க மேலே தானே உட்காந்துருக்காங்க முயற்சி பண்ணி பார்த்துருப்பாங்க ரைட் தேங்க்யூங்க நன்றி இல்லை அது டெக்னிக்கல் ஃபிளான்னு சொல்கிறாங்க கண்டிப்பாக அது மாதிரி இருக்கக்கூடாது அங்கே ஜென்செட்லாம் வச்சு அதை இருபத்தி நாலு மூலம் பராமரிக்கிறது தான் காங்கிரஸ் கட்சியுடைய விருப்பம் சொல்லுங்க இல்லை இல்லை நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு ஜேர்னலிஸ்ட் தான் அதை கொண்டு போயிருக்காரு அது பெருமைக்குரிய விஷயம் தான் ஆனால் என்னன்னா இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருபதில் நடந்த சம்பவம் அது இப்போ இந்த ஆண்டுகளில் எவ்வளவு லட்சம் கோடிகள் மாயமாயிருக்கு அதை யாருக்கிட்ட கொடுத்துருக்காங்க அது மீண்டும் பிடிக்கிற மாதிரி பிடிச்சி கொடுக்குறாங்களா நிறைய இருக்குல்ல இப்போ நாலு கோடியை பிடிச்சாங்களே என்ன ஆகிட்டுருக்கு எங்கள் ஈடிலாம் தூங்கிட்டு தானே இருக்குது அமலாக்கத்துறை என்ன பண்ணிகிட்ருக்கு நாலு கோடி விஷயத்தில் சிபிஐ என்ன இருக்கு இன்கம் டேக்ஸ் என்ன பண்ணிகிட்டு இருக்குது